திருநள்ளாறு தொகுதி நல்லூர்லேருந்து காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறோம். இருபது ஆண்டுகளாக ரோடு போடவில்லை எங்கள் ஊரில். நாங்கள் ரெண்டு முறை போராட்டம் பண்ணணும். காமனாங்குடியில் பஸ்ஸு சாலை மறியல்லாம் பண்ணணும். மீண்டும் நாங்கள் ஜல்லி மண்ணெல்லாம் இறக்கியிருக்காங்க. அப்படியே ஆறு பேர் மேலே கேஸ் போட்டு கேஸ் கோர்ட்டுக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. அப்பயும் எங்கள் ஊரில் ரோடு போடலை. எம்எல்ஏட்ட நாங்கள் அறிவிச்சிட்டோம். அது போடுறோம் போடுறோன்னு சொல்கிறாங்க, இன்னும் போடவில்லை. ஜல்லி மண் இறக்கி இருக்கு நாலு மாசமா. ஏன் ரோடு போடல? யாராச்சும் த தடக்கல் பண்ணுறாங்களா? எங்கள் ஊருக்கு போடக்கூடாதுன்னு யாராச்சும் சொல்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா கூட நாங்கள் எங்கே போராடணுமோ அங்கே நாங்கள் போராடுவோம்.
வணக்கம், நான் உங்கள் பார்த்திபன். நீங்கள் மேலே பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த காணொளி நல்லொழுந்தூர் கிராமம், திருநள்ளாறு தொகுதி, நல்லொழுந்தூர் கிராமம், காலனி தெரு. அந்த காலனி தெருவில் இருக்கிற ரோடு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ரோட்டுக்காக மக்கள் பல ஆண்டுகளாக போராடுறதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் இப்போ இந்த பீரியடில் சில ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த சாலை கேட்டு சாலை மறியல் பண்ணி அந்த கிராமத்தை சேர்ந்த ஆறு நபர்கள் மீது பெண்கள் உட்பட வழக்கு பதிவு செய்து நிலுவையில் இருக்கு. இதுவே ச திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்த ஊருக்கு சாலை போடுறேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அன்னைக்கு அடிக்கல் நாட்டினாங்க. அதாவது பொங்கல் முடிஞ்சு பொங்கல் முடிஞ்சு அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ரோடு கண்டிப்பாக வந்துடும்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்த பிறகும் இப்போதான் இந்த ஜல்லி அந்த எம் சாண்ட் அந்த மாதிரி வந்து இறங்கியிருக்கு. அது இறங்குனது அப்படியே இருக்கு. இந்த கிராமத்துக்கு சாலை போடணும்னாக்கா சாலையில் உள்ள சின்ன சின்ன ஆக்கிரமிப்புகளை அகற்றணும்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு அந்த கிராம மக்கள் எல்லாருமே ஒன்று கூடி நாங்கள் கண்டிப்பாக ஒத்துழைப்பு தாரோம், நீங்கள் மார்க் பண்ணி கொடுங்க, பவுண்டரி மார்க் பண்ணி கொடுங்க, நாங்கள் எங்களோட ஆக்கிரமிப்புகளை அகற்றிடுறோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் சொன்னதுக்கு அப்புறமும் அந்த பவுண்டரியை மார்க் பண்ண வேண்டிய முனிசிபாலிட்டி ஏஇ செல்வராஜ் அவர்களை திட்டமிட்டு அவரை நெடுங்காடு கொம்யூன் பஞ்சாயத்துக்கு மாற்றிட்டாங்க. இதை மாற்றினதுக்கு அப்புறம் பல மாதங்கள் இப்படியே கடந்து போயிடுச்சு. இப்போ மறுபடியும் பல பேரோட அழுத்தத்தின் பேரில் அவர் மறுபடியும் திருநள்ளாறு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் திருநள்ளாருக்கு கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறமும் அவர் இந்த சாலை போடுறதுக்கான எந்த முயற்சி எடுக்கல. இந்த சாலை போடாம இருக்கிற பிரச்சனையில பொதுமக்களோட குற்றச்சாட்டு என்னன்னா, கண்டிப்பா திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர், திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையரும் இந்த வேலையை தடுக்கிறதுல முக்கியமான ஆட்களாக இருக்கிறதாங்கன்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை வந்து நான் அவங்கள்ட்ட நேரடியாக பேட்டி கொடுங்கன்னு கேட்கும்போது அவங்க சற்று பயத்தோட இருந்ததுனால நம்ம அவங்கள்ட்ட பேட்டி எடுக்க முடியல. ஆனால் அது என்ன, அதுக்கான காரணம் என்ன, எதனால இவர்கள் இந்த வேலையை தடுக்கப் போகிறார்கள் என்று அவங்கள்ட்ட ஒரு குற்றச்சாட்டு கேள்விகளை வைக்கும்போது அவங்க சொன்னது என்னன்னா, இந்த ரோடு போடுவதற்கான ஒர்க் ஆர்டர் வந்ததப்போ அப்போ வந்து காரைக்கால் மாவட்ட ஆட்சியராக இருந்த திரு மணிகண்டன் ஐஏஎஸ் அவர்கள் அவங்க மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது இந்த கிராமத்து மக்களை நேரடியாகவே கூப்பிட்டு அந்த ஒர்க் ஆர்டரை மக்கள் கையில் கொடுத்ததாக. இந்த காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த நல்லொழுந்தூர் காலனி தெரு சாலையும் சாலமும் நீண்ட நாட்களாக தடை செய்யப்பட்டு வருவதாக, அது வந்து திட்டமிட்டு நடப்பதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எதுவாக இருந்தாலும் மக்களை களங்கப்படுத்திவிட்டு கஷ்டப்படுத்திவிட்டு அரசியல் செய்ய முடியாது என்பதை நாம் மனதில் கொண்டு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் ஒற்றுமையோடு செயல்பட்டு மக்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வேலையை உடனடியாக வேலை செய்யாமல் அமைதியாக இருந்து கொண்டிருக்கும் முனிசிபாலிட்டி கமிஷனர் திரு அருணாச்சலம் அவர்கள் களத்தில் இறங்கி இது மாதிரியான தலித் ஏரியாக்களை ஆய்வு செய்து அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நம்ம கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன்.